சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு மிக பிரமாண்டமான பர்னிச்சர் உற்பத்தி நிலையம், ஃபேக்டரி. இந்த ஃபேக்டரி நம்ம வந்து கிட்டத்தட்ட திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்ல திருச்சியிலேருந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்ல மருங்காவரி கல்லுப்பட்டி மேலிவிங்கிற இடத்துல நம்மகிட்ட ஃபேக்டரி இருக்கு. இந்த ஃபேக்டரியை சுற்றி ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து நம்ம வந்து சிறு சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கணும். அவங்களுக்கும் வாழ்க்கையில வந்து சின்ன சின்ன தௌசண்ட் ருபீஸ் தௌசண்ட் ருபீஸாக கட்டி ஃபர்னிச்சர் பொருட்களை அவங்க அத்தனை பேருமே வாங்கிக்கணும். இவங்கள்ட்ட தான் இருக்கணும், அவங்கள்ட்ட தான் இருக்கணும், இவங்கள்ட்ட இருக்கக்கூடாது, அவங்கள்ட்ட இருக்கக்கூடாது, அப்படி அந்த எந்த விதமான பாகுபாடும் இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் எல்லா விதமான பர்னிச்சரை கொண்டு சேர்க்கணுங்கிறதா எங்களுடைய நோக்கம். அதுக்காக தான் நாங்கள் ஆரம்பித்தோம் பம்பர் மேளா பரிசு திட்டம்னு சொல்லி ஆரம்பித்தோம். ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட பத்து அத்தியாயம் நம்ம சிறப்பான தொடக்கத்தை கொண்டு போய் கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயம் நம்ம வந்து ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் பாஞ்சு மாதம் பீரியடு கொடுத்து நம்ம வந்து ஆறு அத்தியாயம் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கோம். அந்த வகையில் ஆறாவது அத்தியாயத்தோடைய நம்ம வந்து லாஸ்ட் லாஸ்ட் மந்த் நம்ம குழுக்கள் நடத்தி அவங்களுக்கு வந்து மெகா பம்பர் பரிசு மேளா இது நம்ம அறிவித்தோம். அந்த அறிவிச்சதுல ஒரு வாடிக்கையாளர் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நாலு கிராம் தங்க மோதிரம் நாலு கிராம் தங்க மோதிரம் பரிசாக கொடுக்கப்படும். முதலாவதா ஆறாவது ஆறாவது அத்தியாயத்துடைய பதிமூன்றாவது மாச குழுக்களுடைய முதலாவது அதிர்ஷ்டசாலிக்கு வந்து நாலு கிராம் தங்க மோதிரம் நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு நம்ம வந்து கிட்டத்தட்ட இது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆரம்பிச்சது. அப்ப தங்க விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி அறுநூறு ஆறாயிரத்துல தான் இருந்துச்சு. செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்தாலே ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள வாங்கிக்கலாம். அன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சோம். அன்னைக்கு நம்ம சொன்னோம், அந்த வாக்கை கொடுத்தோம். நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு நிறுவனம். அதாவது தர்மத்தின் பதிய பாதையில தான் நம்ம நடப்போம். என்னைக்கு பாதையை மீறியோ சட்டத்தை சட்டத்தையும் ச இந்த மாதிரி நம்ம மீறி நடக்க போறதில்லை. நம்ம அந்த மாதிரி நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றுங்கிறதுக்காக தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நாலு கிராம் தங்க மோதிரத்தை கொடுப்போம்னு சொல்லி அறிவிச்ச அதே பரிசை இன்னைக்கு இந்த ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமும் இன்னைக்கு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தொம்பது, பதினோராயிரத்தி முந்நூறு, பதினோராயிரத்தி நானூறு சொல்லி தள்ளாடிக்கிட்டு இருக்கு. அந்த பதினோராயிரத்துலேருந்து பதினோராயிரத்தி ஐநூறுவாய்க்குள்ள தள்ளாடிக்கிட்டு இருக்கு. அது ஒரு ஒன்று ஏறும் இறங்கும். அது யாருக்கு இப்போ மழை புயல் வர்ற மாதிரி தான், எந்த பக்கம் புயல் வருது, எந்த பக்கம் எப்போ வருது, தசா புயல் அந்த புயல் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி நகை முந்நூறுரூவா ஏறுது, ஐநூறுரூவா இறங்குது, இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த ஏற்ற இறக்கங்களை எந்த விதமான கவலைப்படாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் அன்னைக்கு என்ன ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வாக்கு கொடுத்தோமோ அதே வாக்கை நிறைவேற்றுறதுக்காக அந்த வாடிக்கையாளர் முதலாவது வருஷத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வாடிக்கையாளருக்கு நாலு கிராம் தங்க மோதிரத்தை நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க எடுத்துப்பட்டிருக்கோம். அந்த அதிர்ஷ்டசாலி டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது தமிழ் செல்வன் தமிழ் செல்வன் பராசக்தி அப்படின்னு அவங்க ரெண்டு அவங்க பேர் பேரில் ஊத்துக்குழி. அதாவது ஊத்துக்குழிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே தேனூர் தேனூர் சைடு இருக்கிற அந்த ஊத்துக்குழி கிராமத்துல இருந்து அவர் வந்து நமக்கு உறுப்பினராக சேர்ந்து தொடர்ந்து மாதம் மாதம் பணம் கட்டிட்டு இருக்காரு, பணம் கட்டிட்டு இருந்தாரு. அந்த வகையில் பதிமூணாவது மாதம் வந்து அவர் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. தேர்ந்தெடுக்கப்படும் போது அவர் நினைச்சு பார்த்துருக்க மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸ்லாம் நம்ம சிறு சேமிப்பு மாதம் மாதம் கட்டுறமே தௌசண்ட் ருபீஸ் நமக்கு என்ன பரிசு விழுக போகுது, நமக்கு நகை விழுந்துரும், பெரிய பெரிய பைக்கெல்லாம் விழுந்துரும் சொல்லி அவர் எந்த விதமான ஆசையோடவோ எந்த விதமான கனவோட அவர் கட்டலை.
அதாவது நம்ம கட்டுவோம், நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறோம், மாதம் மாதம் சிறு சேமிப்புமா மாதம் மாதம் தௌசண்ட் ருபீஸ் கட்டுவோம். நமக்கு பரிசு உழுகாட்டியும் பரிசு விழுந்தாலும் சுபாஷ் என்டர்பிரைஸ் மிக பிரம்மாண்டமான உற்பத்தி நிலையத்தில் இப்போ பாஞ்சாயிரம் ரூபா மதிப்புள்ள பர்னிச்சர் பொருட்களை நம்ம வீடு தேடி கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையில் அவர் கட்டினார். அந்த நம்பிக்கை அவர் மீண்டும் மனசு தொடாம தளராம தொடர்ந்து கட்டினதுக்காக அவருக்கு வந்து அந்த மிக பிரம்மாண்டமான நாலு கிராம் தங்க பரிசு. இன்னைக்கு இந்த நாலு கிராம் தங்க ப மோதிரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கிராம் பதினோராயிரம் பதினோராயிரத்தி ஐநூறுவான்னு வச்சுக்கோங்களேன். நாலு இன்ட்டு நாற்பத்தி நாலு செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா. நார்மல் டுவெண்ட்டி டூ கேரட் தான் நம்ம கொடுக்குறோம். அதுக்கே ஐம்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் ரூபா வந்துடுது. அந்த இது மிக பிரம்மாண்ட ஐம்பத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள அந்த தங்க மோதிரத்தை பெற்ற அதிர்ஷ்டசாலிக்கு அந்த பரிசளிப்பு விழா, அந்த அந்த அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உறுப்பினர் நேரடியாக அந்த நம்ம ஃபேக்டரி வந்திருக்காரு. அவருக்கு நம்ம நம்ம நாலு கிராம் நம்ம வாக்கு கொடுத்த மாதிரி நாலு கிராம் தங்க மோதிரம் நம்ம வாங்கி ரெடியாக வச்சுருக்கோம். அந்த அதிர்ஷ்டசாலியை கூப்பிட்டு அந்த மோதிரத்தை அவருக்கு பரிசளித்து இந்த நிகழ்வை இதோட முடிச்சுக்குவோம். ஓகே, வாங்க வாங்க சார், வணக்கம். வாங்க, கொடுப்பா அட்டையை கொடுப்பா. இவர் பார்த்தீங்கன்னா என்ன கையில் அட்டை கொண்டு வராருன்னு நீங்கள் பார்ப்பீங்க. இவர் கொண்டு வந்திருக்க அட்டை வந்து சுபாஷினி என்டர்பிரைஸோட மெகா பம்பர் பரிசு திட்டத்தோடைய அதிர்ஷ்டசாலி. இவர் வந்து அதிர்ஷ்டசாலி. எத்தனை பேர் நம்ம வந்து ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமான ஆட்களை நம்ம வந்து அதிர்ஷ்டசாலி அறிவிச்சு கொண்டு பரிசை கொண்டு கொடுத்துருக்கோம். அந்த வகையில் ஆறாவது அத்தியாயத்தோட பதிமூணாவது மாசத்து முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டு நாலு கிராம் தங்க மோதிரம் பரிசா பெற்ற அதிர்ஷ்டசாலி இவர். அவருக்கு நம்ம இந்த மோதிரத்தை இப்போ பரிசா கொடுக்க போறோம். அதுக்காக தான் அவர் இந்த அட்டையோட கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி சொல்லிருக்கோம். வாங்க சார், வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க சார், நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஊத்துக்குளிலேருந்து வரேன். பேர் தமிழ்ச்செல்வன்.
ம் ம் சரி, ஓகே சார். நீங்கள் ரொம்ப நன்றி. எங்களோட சுபாஷ் என்டர்பிரைஸில் சிறு சேமிப்பு திட்டத்தை நாங்கள் சொன்னோன்னே பரவாயில்ல, சுபாஷ் என்டர்பிரைஸ் சிறப்பாக நடத்துவாங்க, எங்கள் மேலே நம்பிக்கை வச்சதுக்கும் எங்கள் மேலே தொடர்ந்து நீங்கள் தொடர்ந்து அந்த விடாமுயற்சியோட அந்த என்னதான் இருந்தாலும் ஆயிரம் ரூபா இருந்தாலும் அதுக்கு ஒரு உழைப்பு இருக்குல்ல, அது இல்லாமல் உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு ஒரு ரூபா கூட வராது. அப்படி உழைச்சி நீங்கள் கட்டினதுக்கு எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸ் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த தங்க நாலு கிராம் தங்க மோதிரத்தை நாங்கள் பரிசாக கொடுக்குறோம். எல்லாம் கை தட்டுங்கப்பா. ஆ சரிங்க சார். ம் ஓகே, சரி, ரொம்ப நன்றி சரி. இது வந்து இந்த சுபாஷ் என்டர்பிரைஸில் இந்த நாலு கிராம் தங்க மோதிரம் கொடுக்கறது இது இன்னைக்கு மட்டும் நடக்கிற விஷயம் இல்லை. நிறைய நம்ம கொண்டு கொடுத்துருக்கோம். நிறைய இடத்துல நம்ம வந்து bike, car, Hero Honda, Royal Enfield, நீங்கள் போயிட்டு வாங்க சார், எல்லாமே கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நம்ம வந்து சில வீடியோகளை நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர் கிட்டத்தட்ட நம்ம சுபா யூடியூப் சேனலு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, இது மாதிரி நம்மளுடைய சோசியல் மீடியாவில் நம்மளை பாடக்கூடிய அஞ்சு லட்சம் வாடிக்கையாளர் நம்மகிட்ட இருக்காங்க. அத்தனை பேர் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்க பர்னிச்சர் பொருட்களை கொண்டு சிறப்பாக கொண்டு ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி பம்பர் பரிசு மேளா திட்டத்தையும் சிறப்பாக இவங்க நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா வாழ்த்துக்கள், நன்றிகள் தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய அன்புக்கும் அவங்களுடைய ஆதரவுக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸ் எப்போதும் கடமை போட்டிருக்கிறதை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். Thanks Subhashini enterprises.